ஓம் ஸ்ரீ சாய்ராம். அக்டோபர் ஒன்று ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இந்நாளில் சமூகத்தில் உள்ள தீய குணங்களையும் அசாந்தியையும் களைவதற்கு இளம் ஆண்களும் பெண்களும் தான் தகுந்தவர்கள். ஆண்களும் பெண்களும் குணசீலர்களாக ஆகிவிட்டால் உலகிலுள்ள அனைத்து தீமைகளும் நிர்மூலமாகிவிடும். இன்று உலகனைத்தும் தீய சிந்தனைகள், தீய சகவாசம், தீய செயல்கள் ஆகியவற்றில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. இன்று மனிதனின் அனைத்து துக்கங்களுக்கும் மூல காரணம் ஆசைகளே. இந்த ஆசைகளை பெருமளவு குறைத்து கொள்ள வேண்டும். ஒரு மாணவனாக நன்றாக படித்து நல்ல மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி பெற்று பின்னர் உத்தியோகம் செய். தாய் தந்தையரை கௌரவித்து அவர்களுக்கு சேவை செய். தேசத்திற்கு தகுந்த சேவை செய். இந்த சமுதாயத்தில் உன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள். சமுதாயத்தில் நல்ல பெயரை சம்பாதித்துக் கொள். எப்போதாவது நீ மெத்த படித்தவன் என்று கர்வமடையக்கூடும். அப்போது நீ கற்ற கல்வியினால் என்ன பயன்? உன் கல்வி அனைத்தையும் நீ சமுதாயத்திலிருந்தே பெற்றிருக்கிறாய். சமுதாயத்திலிருந்து பெற்ற கல்வி அனைத்தையும் சமுதாயத்திற்கே அர்ப்பணிக்க வேண்டும். எனவே நீ கற்ற கல்வியை சமுதாயத்திற்கே பயன்படுத்து. பட்டங்களை பெறுவது, நல்ல உத்தியோகத்தை அடைவது, பொருளை ஈட்டுவது ஆகியவை மட்டுமே கல்வியின் சாரமல்ல. சேவையே கற்றறிந்தவனின் அடையாள சின்னமாகும். தெய்வீக அருளுரை, நவம்பர் பதினெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது. பணிவை வளர்த்து கொண்டால் மட்டுமே நீங்கள் இலட்சிய மாணவர்களாக ஆகி உங்களுடைய நாட்டிற்கு நன்கு சேவையாற்ற முடியும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.